டிஜிட்டல் அரெஸ்ட் செய்ததாக கூறி சென்னையைச் சேர்ந்த பெண்ணிடம் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் பணம் பறித்த வழக்கில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். கடந்த மாதம் மூன்றாம் தேதி திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த பெண்ணை தொடர்பு கொண்ட மர்ம நபர்கள் அவரை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்ததாக கூறி பணம் பறித்துள்ளனர். இது தொடர்பாக அவர் புகார் அளித்த நிலையில் கும்பகோணத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ், மேடவாக்கத்தைச் சேர்ந்த முகமது யூனிஸ் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளியையும் போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை அம்பத்தூரில் இளைஞர் ஓட ஓட வெட்டி கொல்லப்பட்ட வழக்கில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அம்பத்தூர் டீச்சர்ஸ் காலனியைச் சேர்ந்த தினேஷ் பாபு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் கொலையில் தொடர்புடையவர்கள் அம்பத்தூர் ஏரிக்கரை பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அங்கு பதுங்கியிருந்த ஐந்து பேரை விரட்டி பிடித்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.